அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி நண்பகல் பனிரெண்டு மணி அளவு வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. அனுஷ நட்சத்திரம், பிரீத்தி நாம யோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு வந்துட்டு பஞ்சமி திதி வந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்குகின்றது. பஞ்சமி சம்பந்தமாக நேற்றைக்கே சில தகவல்களை பார்த்தோம். நவராத்திரியில் பஞ்சமி அன்றிலிருந்து வழிபாடு தொடங்கக்கூடிய ஒரு பழக்கமும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது கொலு வைக்கிறது, நவராத்திரி விரதம் வந்து கடைபிடிக்கிறதுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்பது நாட்கள் பூர்த்தியானதும் பத்தாவது நாள் விஜயதசமியாக வெற்றி திருநாளாக நம்ம கொண்டாடுவோம். ஒன்பது நாட்களும் இந்த கொலு வைக்கிறதோ வழிபாடு விரதம் மேற்கொள்ளக்கூடியதோ ஒரு சிலரால் வந்து கடைபிடிக்க முடியல, ஏதோ ஒரு தடை இருக்குது, ஏதோ ஒரு தாமதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து ஏழு நாட்கள் வைக்கலாம். ஏழு நாட்கள் இல்லைன்னு சொன்னால் ஐந்து நாட்கள் வைக்கலாம். அது வந்து இந்த பஞ்சமியிலிருந்து தொடங்குவாங்க. பிரதமையிலிருந்து தொடங்குறது, அதாவது அமாவாசைக்கே ஆரம்பம். முழுமையாக காலை மாலை பூஜை எல்லாம் பிரதமையிலிருந்து தொடங்கும். அப்போ ஒன்பது நாள் வரும். திருத்தியையிலிருந்து தொடங்கும்போது ஏழு நாள் வரும். இந்த பஞ்சமையிலிருந்து தொடங்கும்போது ஐந்து நாட்கள் வரும். பஞ்சமி அன்றைக்கு வழிபாடு, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, மகாநவமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லி அது வரைக்கும் கொண்டாடக்கூடியது. அப்படியாக இன்று காலையில் கூட விரதத்தை வந்து தொடங்கலாம், வழிபாட்டை தொடங்கலாம், கொலு வைக்க தொடங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கொலு வைக்கிறதுனா நம்ம முதல்ல வச்சுருக்கணும், அமாவாசை அன்னைக்கே ஆரம்பிச்சிருக்கணும், ஒன்பது நாள் வந்து அதை வைக்கணும். அப்போ இந்த வருஷம் நமக்கு முடியல, அடுத்த வருஷம் வச்சுக்கலான்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அப்படி இல்லை, ஒன்பது இல்லையா ஏழு நாட்கள், ஏழு இல்லையா ஐந்து நாட்கள், மூன்று நாட்கள் வந்து விரதம் இருந்து இந்த நவராத்திரியில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கூட இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய சமய சந்தர்ப்பத்தை பொறுத்த விஷயம் அது. அதனால் இன்றைக்கு பஞ்சமி திதி நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் இருக்கிறதுனால அந்த பஞ்சமின்றது விசேஷமான ஒரு நாள்ன்றதுனால இன்றைய நாளில் இருந்து கூட விரதத்தை குழு வைக்கக்கூடிய வழிபாட்டை தொடங்கலாம். அடுத்து இன்றைக்கு வந்து சஷ்டி திதி வருகிறது. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு இந்த சஷ்டி வருகிறது. அதனால் இந்த இந்த நாளில் வந்து நோய் தீரணும்னு சொல்லக்கூடிய சங்கல்பத்தை செய்து கொள்ளலாம். சஷ்டின்னா ஆறாவது திதியாக இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொள்ளும்போது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆறாவது மாதமாக இருக்கிறது. அதனால் இந்த ஆறுன்னு சொல்லக்கூடியது வந்து காலபுருஷ தத்துவத்தின் ருணரோக சத்துருஸ்தானம். அதற்கேற்றவாறு புரட்டாசி மாதம் வந்து பெரும்பாலும் நோய்கள்லேருந்து கவனமாக இருந்து நம்மை காத்து கொள்ளணும்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் இதில் வந்து இது போல் விரத நாட்கள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கும். அப்போது யாருக்கெல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதை நோய் நொடிகள் இருக்கிறதோ அதெல்லாம் தீரணும்னு சொல்லி இன்றைய நாள் மாலை நேரத்தில் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யலாம். அடுத்து இன்றைக்கான நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இருந்த போதும் கூட இது நவராத்திரி காலம். விரதம் இருக்க வேண்டிய, வழிபாடு செய்ய வேண்டிய, கொண்டாடப்பட வேண்டிய ஒரு காலம் இது. தெய்வங்களை வந்து நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு காலம். அதனால் சந்திராஷ்டமம் ஒன்றும் செய்யாது. சந்திராஷ்டமம் வரக்கூடிய சமயத்தில் ஒரு விரத நாள் வந்துடுச்சு, ஒரு பண்டிகை நாள் வந்துடுச்சு, அல்லது அந்த சமயத்தில் நம்ம வந்து ஆலய சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாட்டு இருக்கிறோம். அதாவது ஆன்மீக சுற்றுலா சென்று கொண்டிருக்கிறோம், ஸ்தல யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம், அல்லது ஒரு விரதம் இருந்து காப்பு கட்டி கொண்டு மாலை அணிந்து கொண்டு விரதம் இருக்கிறோம், வழிபாட்டு செய்கிறோம், நடைபாதை போய் கொண்டு இருக்கிறோன்னா சந்திராஷ்டமம் பற்றி கவலை இல்லை. ஏன்னா சந்திராஷ்டமம் சொன்னாலே என்னென்னா நம்முடைய எண்ணங்களை வந்து மாற்றும். வழக்கமான எண்ணங்களில், வழக்கமான வேலையில், கல்வியில், அந்த ஒழுக்கத்தில் இருக்க விடாமல் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். செய்கிற வேலையில் கவனம் இருக்காது, பேச்சில் கண்ட்ரோல் இருக்காது, செலவு பண்ணும்போது எதுக்கு பண்ணுறோம், எவ்வளோ பண்ணுறோன்னு தெரியாது. சண்டை வந்துடுச்சுன்னா ஆரம்பிக்கிறது தான் ஞாபகம் இருக்கும், அப்புறம் என்ன பேசணும் என்ன பண்ணணும் ஒன்றும் தெரியாது. அப்படியாக இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போது யாரெல்லாம் இது போல் விரத வித விரதத்தில் ஈடுபட்டிருக்கிறோமோ, வழிபாடு சம்பந்தமாக வந்துட்டோமோ, அப்போ என்ன பண்ணுவோன்னா ஆகார நியமம் நமக்கு இருக்கும். அதுலேயே பாதி பிரச்சனை சரியாயிடும். அப்புறம் வந்து நிறைய ஒழுக்கங்களை கட்டுப்பாடுகளை கடைப்பிடிக்கும், அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். அப்புறம் நம்முடைய நோக்கம் எல்லாம் வந்து அந்த தெய்வத்தினிடத்தில் இருக்கிறதுனால தர்ம காரியங்கள்லாம் நம்ம செய்வோம், நல்லா ஸ்நானம் பண்ணியிருப்போம், நல்ல தூய ஆடைகளை உடுத்தி இருப்போம், நல்ல சாத்வீகமாக பேசுவோம். அதனால் வந்து சந்திராஷ்டம பிரச்சனை இருக்காது அப்படின்றது. அதனால் இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வந்து அம்பிகையை வழிபடுறோமோ அவங்களுக்கு இந்த நாளும் அனுகூலமான நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது முயற்சிகளை பெரியவர்களுடைய ஆசையோடு செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ, வேலையில் தான் உங்களுக்கு பிரச்சனை, உடலில் தான் பிரச்சனைன்னா அது தீர்வதற்காக அம்பிகை இடத்துல வழிபடலாம். சந்திராஷ்டம தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் ஏதோ ஒரு தர்மத்தை செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்துல கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ளணும், அவர்களுடைய வயதுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த காலத்தில் சில பேர் வந்து அந்த வயதுன்ற ஜஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்கிறோம், அப்படி கிடையாது. சில பேர் அப்படி நினச்சிட்டு இருப்போம். கட்டாயம் அந்த வயதுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அந்த நாளில் அந்த நேரத்தில் அவங்க பேசுகிறதும் நடந்துக்கிட்டதும் ஒருவேளை சரியாக இல்லாமல் இருக்கலாம். அவங்களுடைய தசை புக்தி, அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இது போல் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கலாம். மற்றபடி வயதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவு இருக்கும், கல்வியில் சிறந்து விளங்கலாம், வேலை நல்லபடியாக செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. திருமண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் வந்து நீச்சம் அடைந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் திருமண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ ஒவ்வொரு மாதத்துலேயும் விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கும்போது திருமணம் சம்மந்தமாக பிரச்சனை ஏற்படுமானா இல்லை. இப்போது ஏழாம் இடத்துல அந்த சந்திரன் நீச்சம் அடைந்து இருக்கும்போது கலத்திர காரகன்னு சொல்லப்படக்கூடிய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால் இந்த நாள் வந்து திருமண விஷயங்களில் முடிவு பண்ணும்போது கவனமாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை புரிந்து நடக்கணும். எதிர்பாலினத்தவரிடத்தில் மிகச் சரியாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை பெறுவீர்கள். நீங்கள் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் நல்லது செய்வீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும். பிறரால் உங்களுக்கு நல்லது நடக்குமான்னு எதிர்பார்க்கிற நாள் இது கிடையாது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேண்டுமென்றே பிறர் உங்களை வந்து தூண்டினாலும் கூட நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அல்லது வந்து பிறரால் இருக்கக்கூடிய கவலையினால் உங்களுடைய கவனம் வந்து சிதறிவிடக்கூடாது. வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, நண்பர் ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாரு, அலுவலகம் பணியாற்றக்கூடிய இடத்துலையே உடன் பணிபுரியக்கூடியவருக்கு ஒரு பிரச்சனைனா கூட ஆமாம் பிரச்சனை, அதுக்கு என்ன உதவ முடியுமோ என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுறது, அதுக்காக வேண்டிக்கிறது. ஆனால் வேலையில் கவனமாக இருக்கணும். அந்த ஒரு கவலையோடு நம்ம வேலையை நம்ம செய்யக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. மிதுன ராசி அன்பர்கள், இந்த நாள் வந்து மிகச்சிறந்த சாதக பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ராசியில் குரு இருந்து ஆறில் சந்திரன் நீச்சம் அடைந்தால் நமக்கு வந்து அந்த பணத்தில் கொஞ்சம் பற்று குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து நிறைய சம்பாதிக்கணும், பணம் பணம் பணம், அது பின்னாடியே ஓடுறதுனாலே குடும்பத்திலையும் பிரச்சனை ஏற்படும், ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை ஏற்படும். சில சமயத்தில் இப்படி தான் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை கூட உடைச்சிட்டு எப்படியோ சம்பாதிச்சுக்கலாம், அப்புறம் பரிகாரம் பண்ணிக்கலாம், அதில் கொஞ்சம் வந்து கோயிலுக்கு கொடுத்துடலாம், கொஞ்சம் தர்மம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம்லாம் வரும். அதுபோல் யாருக்காவது வந்திருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். பணப்பற்று கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக சமயோசிதமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல திருப்தியான பலன்களை அடைவீங்க. குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்தால் அது உங்களால் சரியாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம், முடிவு பண்ணலாம். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக எதிர்காலம் பற்றி நீங்கள் அவங்களோட உட்காந்து பேசி ஒரு முடிவை வந்து எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. அல்லது பிள்ளைகளுடைய பிரச்சனையை நீங்கள் இன்றைக்கி கவனிக்கணும், அதை பற்றி சிந்திக்கணும். அப்படியான நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் அவர் நீச்சமாக இருக்கார். அப்போ இந்த நாள் சாதகமாக இருக்குமா அப்படின்னா இருக்காதுன்னு சொல்லிடலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் இந்த நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சாதகமாக இருக்காதான்னு கேட்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கும். இப்போது ராசியாதிபதி சந்திரன் நீச்சமாக இருக்கார். வீடு கொடுத்த செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா நான்காம் இடத்துல குரு பார்வையை கிரகித்து இருக்கார். அதனால் உங்களுடைய தைரியமும் உங்களுடைய வேகம், அதாவது ஒரு விஷயத்தில் வந்து முடிவெடுக்கிறதுக்கான கால அவகாசம் குறைவாக இருக்கும்போது சரியான முடிவு எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையும் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தி கொடுக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போகணும். உடன் சம்பந்தப்படக்கூடியவர்கள், உங்களோட ட்ராவல் பண்ணுறவங்க, சேர்ந்து படிக்கிறவங்க, பழகிறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் பணவரவு கருதிய காரியங்களை செய்யலாம், பலன் கிடைக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது மனசில் கவலை, சஞ்சலம், குழப்பம் இருக்குது, சரியாக தூங்க முடியல, சரியாக கவனம் செலுத்த முடியல, மனதிலே ஏதோ பிரச்சனை இருக்குன்னா இன்றைக்கு வைத்தியரை பார்க்கலாம். இன்றைக்கு அதற்கான பரிகாரங்களை செய்யலாம். இதெல்லாம் பலன் தரும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமையப்போகிறது. ராசியாதிபதி இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரையாதிபதி நீச்சமாக இருக்கார் நான்காம் இடத்துல. அப்போது இன்றைய நாள் வந்து உங்களுடைய பணமானது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் குறையும். வீடு கட்டுற பணி அல்லது வந்து உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமாக நிறைய செலவாயிட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது அதை வந்து சரியாக நிர்வாகம் பண்ணி தேவையில்லாத செலவுகள்லாம் குறைச்சி நல்ல லாபத்தை நீங்கள் அதிகப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான பலனை பெற முடியும். யாராவது இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு அதை பற்றி தீர்மானம் பண்ணலாம். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கோ அல்லது பெரிய சொத்து வாங்குறதுக்கோ உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குன்னு சொன்னால் அதை இன்றைக்கு செயல்படுத்தலாம். உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாமல் பிறரோடு வந்து சண்டை சச்சரவு, பிறருடைய குறைகளை வந்து பார்க்கறது, அதை பற்றி பேசுறது, இதை வந்து கட்டாயம் இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய வேலைகள் மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு நல்ல ஆற்றல் இருக்கும் உங்களிடத்துல, எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும், நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த பலன்லாம் இருக்குது. ராசியாதிபதி ராசியிலே இருக்கார், கூட சூரியன் சேர்ந்திருக்கார். அதனால் நல்ல சமயோசித்தமாக சாமர்த்தியமாக இருக்கிறது, நல்ல பலன் பெறுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமான ஒன்றாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானத்தை கடைபிடிக்கணும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நல்ல பலாபலன்களை அடையலாம். பணம் தட்டுப்பாடு, பணம் சம்பந்தமான பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் சரிப்படுத்தலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கலைகளை கற்றுக்கொள்வது, நீங்கள் ஏதாவது ஒரு கலை சம்பந்தமான துறையில் இருக்கிறீங்கன்னா அதில் வாய்ப்பு கிடைக்க பெறுவது, இப்படிப்பட்ட பலனை அடையிறீங்க.
துளாராசி அன்பர்களே, பேச்சினால் ஏற்பட்ட பிரச்சனையை சரி பண்ணலாம். குடும்ப நபர்களோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணலாம். பணம் சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையை சரி பண்ணலாம். பணம் வந்து பிறருக்கு கடனாக கொடுத்து திரும்ப வரல, அல்லது அதிக பணத்தை வந்து களவு கொடுத்துட்டீங்க, தொலைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. ச அதாவது சாதாரணமாக பேச போய் வாக்குவாதமாகி வந்து நல்ல ஃப்ரெண்டை, நல்ல ஒரு ரிலேஷனை வந்து நீங்கள் இழக்கக்கூடிய நிலை, பிரியக்கூடிய நிலைன்னா அதை சரி பண்ணலாம். குடும்ப பிரச்சனைகள் சரி பண்ணலாம். இதுக்கெல்லாம் இந்த நாளில் சாதகமான அம்சம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சமயோசிதமாக செயல்படும் போது சாதனைகள் செய்யலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி நிம்மதி பெருமூச்சு விட முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பக்குவமாக செயல்பட்டு அனைவரையும் ஒருங்கிணைக்க முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் சனியுடைய சாரத்தை பெறுகின்றார். அந்த சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டே இருக்கார். அதனால் இன்றைக்கு குலதெய்வம் பற்றி சிந்திக்கிறது, பிள்ளைகள் பற்றி சிந்திக்கிறது, சொத்துக்கள் பற்றி சிந்திக்கிறது, இது சம்பந்தமாக செயல்படுறது உங்களுக்கு சாதகமான அம்சமாக இருக்கிறது. ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தினுடைய தொடர்பு. ஒன்று, அந்த சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதி ஒன்றில் இருக்கார். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் அதிபதி குரு அவர் பார்க்கல, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அதனால இன்றைக்கு பிள்ளைகள் சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமாக, குலதெய்வம் சம்பந்தமாக நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். பிள்ளைகளை கூட்டிட்டு குலதெய்வ வழிபாடு செய்துட்டு சொத்து வாங்குறதை பற்றி நீங்கள் பார்க்கலாம். சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து குலதெய்வத்தை வழிபட்டு அதை சரி பண்ண நீங்கள் சிந்திக்கலாம். இப்படியாக இந்த கனெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இது சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் சரியாகும், இது சம்பந்தமாக பலன் கிடைக்கணும்னா கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். பிறரை ஒருங்கிணைக்கணும், பிறரோடு சேர்ந்து பணியாற்றணும், கூட்டு முயற்சி பலன் தரும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. இந்த நாளில் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், தர்மம் பண்ணுங்கள், அதுவென்றே உங்களை காக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தெரிந்ததை விட தெரியாதது நிறைய இருக்குது அப்படின்றத ஏற்றுக்கொள்ளணும். அந்த நிலை உங்களுக்கு நல்ல பலனை தரும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து தெரியாமல் சிக்கிக்கொண்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஒரு விஷய ஒரு விஷயத்தை பற்றி முழுமையான புரிதல் உங்களுக்கு இல்லை, ஆனால் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு ஒரு படிப்பில் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். அது சரியாக வராது, பலன் தராது, முடியாதுன்னு சொன்னால் அதை வந்து மாற்றிக்கொள்வதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அந்த பிஸ்னஸை வந்து வேறவா மாற்ற முடியுமா, அந்த படிக்கிறத வந்து அதே கல்லூரியிலே வேறு கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியுமா, இப்படிலாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வீடு சொத்து அந்த அதை வந்து வாங்கி இருக்கிறீங்க, வாங்குறதா இருக்கிறீங்கன்னு சொன்னால் சரியாக இல்லைன்னு சொன்னால் அங்கேயே ஸ்டாப் பண்ணி நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்க முடியுமா அப்படின்றத சிந்திக்கலாம். அதாவது இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப தூரம் போயிட்டு அதன் பிறகு நிறைய நஷ்டம் அடையிறதை விட இப்பயே தெரித்து கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்கள், அப்படி ஏதோ ஒன்று ஆரம்பிச்சுட்டு சரியாக வரலன்னு நினைக்கிறவங்க அதை பற்றி சிந்திக்கலாம். எப்படி இந்த பலன் வரும் அப்படின்னா, பன்னிரெண்டில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து எட்டாம் அதிபதி நீச்சம், ஒன்பதாம் இடத்துல கேது சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதனால் குரு பார்வையினால் நீங்கள் ஒன்று செஞ்சிட்டீங்க, ஆனால் அதில் பலன் கிடைக்குமா, அது சரியானது தானா அப்படின்றத ரொம்ப நீங்கள் வந்து பிளான் பண்ணலன்னா அதை இன்றைக்கு மாற்ற முடியும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை அடைவீர்கள். பெரியவர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்வார்கள், ஆசீர்வதிப்பார்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் தேவையில்லாத விஷயங்களை விடக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போகணும். தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். லாப ஆதாய பலன்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பொருள் கிடைக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பதினோராம் இடம் லாப ஆதாயஸ்தானம். அங்கே சந்திரன் இருக்கார். அவர் வந்து ராசியாதிபதி சனியுடைய சாரத்தில் இருக்கார். சனி மூன்றாம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்கார். அதனால் இந்த நாள் பண வரவு கிடைக்கும், உங்களால் கிடைக்கும், உங்களுடைய முயற்சியினால் கிடைக்கும், உங்களுடைய உழைப்புக்காக, உங்களுடைய அனுபவத்திற்காக, அறிவிற்காக பணம் வந்து சேரும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை எதிர்பார்ப்பதை தவிர்த்தாலே போதுமானது. உங்களால் எல்லாம் முடியும். நீங்களே இன்றைய நாளின் பணிகள் எல்லாம் பார்த்துக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம், அதிக நன்மை கிடைக்க பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு நல்ல செய்தி கிடைக்கும், ஒரு சிலருக்கு திருமண விஷயங்கள் அனுகூலமான பலன் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல விட்டு கொடுத்து போயிடணும். பிறரிடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை தர்க்கம் பண்ணுறது, உணர்ச்சி வசப்படுறது, சண்டை போடுறது, இதை வந்து தவிர்க்கணும். பிள்ளைகள் விஷயத்துலையும் இதே தான். பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்கல, எதிர்த்து பேசுகிறார்கள், முரண்படுகிறார்கள், முரண்டு பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பக்குவமான விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய உத்தியோக ரீதியாக இன்றைய நாளில் நல்ல அனுகூலம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. வேலையில் வந்து ரொம்ப நாளாக நிலைத்தன்மை இல்லை, ஒரு டெம்பரவரியாக தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நல்ல ஒரு வேலை மாற்றம் பற்றி தீர்மானம் பண்ணலாம். பிஸ்னஸில் வந்து ஏற்ற இறக்கமாக வந்து வளர்ச்சி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது எதனால், என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான வளர்ச்சியானது கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். இதை பற்றியெல்லாம் நீங்கள் செயல்படுத்தினா நல்ல பலன்களை அடைய முடியும். கடமைகளை செய்து முடிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, பெற்றோரை வந்து சரியாக பார்த்துக்க முடியல, வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்து கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் என்ன வழி, எது பிரச்சனை, இதெல்லாம் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இன்றைய நாளில் ஏற்பட போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பிறருடைய உதவியை பெற்று காரியம் சாதிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ராசியில் இருக்கக்கூடிய சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கார். பிள்ளைகளுக்காக உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் எடுத்து செலவு பண்ணுறது, கடன் வாங்குறது, பிள்ளைகளுக்காக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, யாருக்கெல்லாம் புத்திர பேர் தடை தாமதமாக இருக்கிறதோ அவர்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், புத்திர பேரே கிடைக்கல அதான் பிரச்சனை, அப்போ புத்திர பேர் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வைத்தியம் பார்க்கணுமா, அதே போல் வந்து ஜாதகம் பார்த்து ஏதாவது தோஷங்கள் இருந்தால் சரி பண்ணணுமா, இதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஒரு சில பேருக்கு இடம் மாறி போகிற மாதிரி இருக்கும், வீடு மாற்றுற மாதிரி இருக்கும், அதை செய்யலாம். பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க கல்வி சம்பந்தமான விஷயங்கள், அவங்களுடைய திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்குது, நடக்கலை, இதெல்லாம் இன்றைய நாளில் சரி பண்ண முடியும். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் பாடுபட்டு செய்தால் பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நல்ல பணவரவு கிடைக்க பெறுவீங்க. அது குடும்பத்திற்கு, குறிப்பாக பிள்ளைகளுக்கு பயன்படும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய அனுபவத்தையும் அறிவாற்றலையும் கொண்டு காரியம் சாதிப்பீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி விரதம், பானு சப்தமி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.